பொன்னேரி அருகே சட்டவிரோதமாக செயல்படும் இறால் பண்ணையிலிருந்து வெளியேறும் ரசாயன தண்ணீர் விளைநிலங்களில் பாய்ந்து விவசாயம் செய்ய முடியாமல் வேதனை அடைவதாக அப்பகுதி விவசாயிகள் குமுறுகின்றனர்.
காணிம்பாக்கத்தில் எறா பாண்டு போட்டு அந்த நிலம்லாம் பாழாக போகுது. விவசாய நிலம், தேவதானம், காணிம்பாக்கம் இதெல்லாம் வந்து கை உப்பு கையில் இருக்க வேண்டிய பாண்டுகளை தந்து விவசாய நிலங்களை போட்டு சுற்று நிலம்லாம் பாதிக்கப்படுது. அதனால் தமிழக முதல்வர் கவனத்தில் கொண்டு இதுக்கு நடவடிக்கை எடுத்து எங்கள் வாழ்வாதாரத்தை வளம் பெற செய்யணும்னு நான் கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே உள்ள வெள்ளகுளம் கிராமத்தில் 50க்கும் மேற்பட்ட இறால் பண்ணைகள் செயல்பட்டு வருகின்றன. பொதுமக்கள் பயன்படுத்தும் சுடுகாட்டு பகுதியில் மயான குளம் ஒன்று உள்ளது. இந்த குளத்தில் கால்நடைகள் கோடை காலங்களில் தண்ணீர் பருகி வந்துள்ளன. மேலும் சுடுகாட்டுக்கு அடக்கம் செய்ய வருவோர் இக்குளத்தில் காரியங்கள் செய்வதற்கு பயன்படுத்தி வந்தனர். ஆனால் தற்போது இந்த குளம் இறால் பண்ணையாளர்களின் ஆக்கிரமிப்புக்கு ஆளாகி பொதுமக்கள் மற்றும் கால்நடைகள் பயன்படுத்த முடியாத சூழலில் உள்ளது. இறால் பண்ணையின் கழிவுகள் இந்த குளத்தில் விடப்படுவதால் குளம் துர்நாற்றத்துடன் தூர்ந்துள்ளது. இதன் மூலம் அருகில் உள்ள விவசாய நிலங்களுக்கும் ரசாயனங்கள் கலந்த தண்ணீர் பரவுவதால் விவசாயிகளும் பிரச்சினைகளுக்கு ஆளாகியுள்ளனர். மேலும் மழைக்காலங்களில் குளம் நிரம்பி நிலங்கள் வழியாக காட்டூர் ஏரிக்கு செல்வதால் ஏரியில் ரசாயனம் கலந்த நீர் கலந்து பெரும் ஆபத்திற்கு வழி இருக்கிறது. இந்த குளத்தின் அருகில் இறால் பண்ணைகளுக்காக வழங்குவதற்கு மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மின்மாற்றிகளிலிருந்து மின்சார கசிவு ஏற்பட்டு இக்குளத்தில் உயிரினங்களுக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் ஆபத்தான சூழலில் அமைந்துள்ளது. இந்த இறால் பண்ணைகளுக்கு குளத்தை அடைத்து பாதை அமைத்து பயன்படுத்தி வருகின்றனர். எந்தவொரு அனுமதியும் பெறாமல் இங்குள்ள இறால் பண்ணைகள் இயங்குவதாகவும், அனுமதி பெறாத இறால் பண்ணைகளுக்கு மின்சாரத்துறையினர் மின் இணைப்பு வழங்குவதாகவும், கழிவுகளை வெளியேற்றுவதற்கு எவ்வித அனுமதியும் பெறாமல் குளத்தில் விடுவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். மேலும் இதுகுறித்து திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் வரை புகார் தெரிவித்தும் எந்தவொரு நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை என்றும், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் இந்த ஆக்கிரமிப்புகள் விரைவில் அகற்றப்படும் என கூறியும் இதுவரை ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படவில்லை என்றும் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் மழைக்காலம் தொடங்கியுள்ள இந்த சூழலில் விரைவாக இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி தீர்வு காண வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.
என் பேர் மோகன். நான் ஒரு விவசாயி. இந்த பாண்டு வந்து போட்டதால் எறா பாண்டு மானம் பார்த்து பூமி வச்சு நிலத்த நீர் ஊர்ப்பாய் போச்சு. அதனால் நாங்கள் மானம் பார்த்த பூமி ஏரி குளம் பார்த்து தான் பயிர் செய்யணும். நஞ்சை பூமி இது, புஞ்சை இல்லை.
ஏரி பார்த்து ஏரி பாசனம் தான் எல்லாமே. ஒரு பாகம் பயிர் செய்து போய்க்கலாம்னு பார்த்தா இந்த எறா பாண்டுங்க போட்டு பூமியெல்லாம் இது பண்ணிடுறாங்க, மாசு போட்டு போகுது. அதனால் விளை நிலங்கள்லாம் பாதிக்குது. இந்த ஒரு பாகம் விவசாயம் நம்பி இருக்கிறோம். எங்களுக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து, அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து நல்லது செய்தாங்கன்னா ஏரி குளத்துல மழைநீர் சேமித்து எங்கள் விவசாயம் வளம் பெற அவங்க உதவணும்னு. tamil ஆடு மாடு எல்லாமே நல்லா இருக்கணும்.
ஆடு மாடுங்க இங்க.
இது வச்சு தான் எங்கள் ஜீவனம். நாங்கள் நல்லா இருக்கணும்.
தண்ணி குடிக்க முடியுதா?
தண்ணி குடிக்க முடியல. அந்த எறாப்பானை தண்ணியால் மாடு ஆடு நோய்வாய்ப்படுது. இதுக்கெல்லாம் tamil முதல்வர் நல்ல நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு உதவி செய்யணும்னு நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
மாடெல்லாம் ஆடு மாடெல்லாம் பீசுது. ஒன்றும் தெரியல. நடவடிக்கை எடுக்க சொல்லக்கூடாதான். எடுத்து எத்தனையோ வாட்டி முனிசிபல் சொல்கிறோம், அதுவும் எடுக்க மாட்றாங்க. வராங்க, பார்க்குறாங்க, போயின்னே இருக்கிறாங்க. அதோட வந்து திருப்பி இன்னொரு வாட்டி திருப்பி இன்னொரு வாட்டி வந்தால் வந்து பார்க்குறாங்க, இது பண்ணுறாங்க. அதோட மாடை தண்ணி வெட்டி வெட்டி எடுத்து விட்டுட்டு போயின்னே இருக்கிறாங்க. வேலூர், காட்டூர், தத்தமஞ்சி எல்லாம் போகுது தண்ணி. காட்டூர் தத்தமஞ்சிலாம் மொத்தம் போகுது தண்ணி, ஏரி தண்ணி. வேலூர் ஏரிலேருந்து மதுரையிலேருந்து ஏரிலேருந்து போயிட்டு இருக்குது தண்ணி. இப்போ கூட போய் காட்டூர் ஏரி போய் வேலூர் ஏரி ஃபுல்லாக நனைஞ்சி போச்சு தண்ணி. ஃபுல்லாக நனைஞ்சி போய் இதெல்லாம் தெளிச்சின்னு போய் எனக்கு தண்ணி. கழனி மொத்தம் பாஞ்சு போய் கிடக்குது. மாடுங்க ஆடுங்க ஒன்றுமே தண்ணியே குடிக்க மாட்டேங்குது.
பொன்னேரி வட்டம் குமரசில்லப்பாக்கம் வெள்ளக்குளம் சார்ந்த இறால் பண்ணை உரிமையாளர்கள் வெள்ளக்குளம் சுடுகாடு குளத்தை ஆக்கிரமிப்பு செய்து அதில் பாதை அமைத்து அனுமதி இல்லாமல் இறால் பண்ணையை அமைத்ததற்கு மின் இணைப்பை வழங்கி இறால் பண்ணையை நடத்தி வரும் கழிவுகளை குளத்தில் விடுவதால் அங்கிருக்கும் ஆடு மாடுகளையும் குடிக்க முடியாமல் சூழ்நிலையும் இருக்கிறது. அதுக்கு பக்கத்தில் பாதை அமைத்ததால் போக்குவரத்தாக அவர்கள் பயன்படுத்தி வரும் நிலையில் குளத்தை இப்போ காணவில்லை. அது 100 நாள் வேலை செஞ்சாலும் அதில் வந்து அவங்க அனுமதிக்க மாட்டேன்றாங்க இறால் பண்ணை உரிமையாளர்கள். இப்போ குளமே இல்லாத சூழ்நிலை இருக்குது. இது மாவட்ட ஆட்சியர் குறைதீர்க்கும் நாள்லையும் சொல்லியும் அது மேலே நடவடிக்கை எடுத்து அவங்க தாசில்தார் மூலமாக லெட்டரை ஏடி அனுப்பிச்சியும் இதுவரையும் வந்து அவங்க டிரான்ஸ்ஃபார்மரையும் எடுக்கல, அவங்க மின் இணைப்பையும் துண்டிக்கல. இதுக்கு மேலே வந்து தூர்வாரத்துக்கு யார் வந்து முன்னெடுப்பாங்கன்ட்டும் தெரில. இதனால் அவங்க மேல் உரிய நடவடிக்கை எடுக்கணும். அந்த குளத்தை மீட்டு பொது பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்ன்ட்டு மாவட்ட ஆட்சியருக்கு கேட்டுக்கொள்கிறேன்.